ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறப்பாக இயங்கலாம். இப்போது துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 துலா ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கும்னு பார்க்கும்பொழுது நல்ல அருமையான வருடம், ஜாக்பாட் வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு நீங்கள் வருகின்ற வருடம் வந்து 2025 உடைய கூட்டே வந்து செவ்வாயுடைய ஆதிக்கத்தின் கீழ் வரும். இது வரைக்கும் நிறைய வந்து 8ல் குரு இருந்தாருமா, நாங்கள் ரொம்ப படாத பாடப்பட்டுட்டோம் செஞ்சுட்டோம்னு அந்த மாதிரிலாம் நிறைய வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில் கண்டு வந்திருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப உங்களுடைய க்ரோத்லேருந்து, உங்களுடைய ஃபினான்ஸ்லேருந்து, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலேருந்து, உங்கள் தொழில் முன்னேற்றத்துலேருந்து, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்புலேருந்து, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுலேருந்து, ஒரு திருமண வாழ்க்கை, உங்களுக்கு லக்ஸுரி ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு மன நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 6ல் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வந்துடுவார், உங்களுக்கு 5ல் ராகு பகவான் வந்துடுவார். என்ன எதுலேயுமே வந்து ஒரு குழப்பம், அச்சம் இதை மட்டும் நீக்கிட்டு நீங்கள் சிறப்பாக காணும் போது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சியை வந்து நல்லா ஸ்ரத்தையாக நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பு. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதுதான் உங்களுக்கு நல்ல அருமையான பலன்கள்னு சொல்லலாம். எது எதுக்கு முயற்சிக்கிறீங்களோ, எது எதுக்கு வேணுன்றீங்களோ அதனுடைய வழிமுறைகளை வந்து சிறப்பாக போட்டுடுங்க, முயற்சியெல்லாம் பண்ணிவிடுங்க. ரிசல்ட்டை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காம நீங்கள் கடந்து வரும்பொழுது துலாமிற்கு ரொம்ப அருமையான பலன்கள். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த குழப்பம், இந்த வழியில் போகலாமா அந்த வழியில் போகலாமா அப்படின்னு நிறைய குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பத்தெல்லாம் வந்து தீர்த்து இந்த வழியில் போ, இந்த பாதையில் போ, உனக்கு இவ்வளோ சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து கிடைக்கக்கூடியது. ஆன்லைன் வர்த்தகத்திலிருந்து, யூக வணிகங்கள்லேருந்து, வெளிநாட்டு வேலைவாய்ப்புலேருந்து, இல்லை ஒரு தொழில் முனைவோராக வரணும், தொழிலில் வந்து பணம் முதலீடு பண்ணி நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ வந்து ரொம்ப வந்து நல்ல அருமையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஒரு நல்ல ஒரு லக்ஸரி பிராண்டடான ஒரு சொகுசு வண்டி வாகன சேர்க்கையிலேருந்து, உங்களுடைய காதல் கை கூடுவதிலிருந்து, 5ஆம் இடம் தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு வரக்கூடியது. நம்ம வாழ்க்கை நல்லா ஒரு செல்வ செழிப்பு, பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கா, நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல இடத்த பிடிக்கிறோமா, நம்ம வம்சாவளியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் வந்து நம்ம அனுபவிக்கிறோமா, இதெல்லாம் பார்க்குறது தான் அந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். அந்த பூர்வ புண்ணியத்தையே குரு வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக பார்ப்பார். அடுத்து வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம்லாம் உங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளை வந்து நல்லா வந்து சிறப்பாக போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்களாகவே கிடைக்கவிருக்கும். தொழில், திருமணம், வேலை வாய்ப்புலேருந்து அனைத்து விதமான பலன்களை வந்து நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொங்கு சனீஸ்வரர் நம்மளுக்கு வந்து குச்சானூரில் இருக்கிறாரு. அவரை வந்து நீங்கள் போய் பார்த்து வழிபடும் போது, ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நம்ம யோகராகவே செயல்படுவார் அந்த இடத்துக்கு. ஏன்னா அங்கே தனி இதுவாகவே வந்து ஸ்தலமாகவே இருக்குது. நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் முதிர்ந்தவர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறீங்களோ, அதே போல் வர்றதெல்லாம் குளிர்காலம், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் குளிரும் இருக்கும். அவங்களுக்கு தேவையான ஆடை வஸ்திர தானங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து சமூகத்தோடு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி மிங்கிளாகி அவங்களோட ஒன்றிணைந்து நீங்கள் செயல்படும் பொழுது, அறிவுபூர்வமாக அவங்களுக்கு ஒரு வழிகாட்டும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா கிரக நகர்வுகள் அனைத்துமே சாதகமாக இருக்குது. குழப்பம் இல்லாமல் தெளிவாக நீங்கள் முடிவெடுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்கள் எஃபர்ட்டை போடுங்க, ஜென்யூனாக இருங்க. அந்த மாதிரி செய்யும்போது காதல் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களே தரும். காதலிக்கிட்ட வந்து பொய்யா சொன்னால் தான் நம்மளுக்கு வந்து நல்ல மதிப்பு கிடைக்கணும்னா அந்த மாதிரிலாம் ஏற்படும் சிந்தனை தான் தோன்றும். அந்த மாதிரி இல்லாமல் நேர் வழியில் உங்களுடைய திட்டமிடல், உங்களுடைய சிந்தனை செயல்பாடு இதெல்லாம் வந்து நேர்மையாக இருக்கும்பொழுது 5ஆம் இடத்தை தொட்டு அனைத்து விதமான பலன்களையும் ரொம்ப நல்லா அருமையாகவே பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாமிற்கு இது வரைக்கும் வழக்கு, வம்பு, வியாஜியங்கள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலும் ஆறில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய வந்து நின்று உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு இதை கொடுத்துருவார். அதே போல் உங்களை வந்து எப்பயும் வந்து ஒரு ஃப்ரீயாக வைக்காமல் ஒரு டைம்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செயல்படும் பொழுது காலத்தை வந்து சரியாக பயன்படுத்துவன் கதாநாயகன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார் நம்ம காமராஜர். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைமை வந்து ஒரு கோல்டு மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றங்களை வந்து கண்கூடாக காணலாம். துலாம் அது எந்த வயதில் இருப்பவர்களுக்கும் இந்த வருடம் ரொம்ப அருமையான வருடம். இதில் வந்து நீங்கள் முயற்சி போட்டு எஃபர்ட் போட்டு வாழ்க்கையை முன்னுக்கு வரலன்னா கிரகங்களை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் பலன் சொல்கிறீங்க எங்களுக்கு நடக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த வருடம் உங்களுக்கு நல்ல அஷ்டலக்ஷ்மி யோகத்தை, ஏன்னா சனி வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நன்மையை தான் செய்வார். தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப சிறப்பான பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. அப்போ ஏன்னா சனி ராகுவை போல் சனி செயல்படுன்ற ஒரு நம்மளுக்கு அந்த ஒரு விதியும் இருக்குது. இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்புலேருந்து வேலையே இல்லாதவங்க கூட வேலை கிடைக்கும். ஒரு தொழிலில் வெற்றி அடையணும் அப்படின்னா பிடிச்ச தொழிலை செய்யணும், இல்லைன்னா கிடைச்ச தொழிலை நேசிக்க கற்றுக்கணும். இதை ரெண்டை பண்ணிட்டோம் ப்ராப்பராக அப்படின்னா நம்ம வந்து தொழிலில் மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்ட்லேயும் நம்ம வந்து ஜெயித்து விடலாம். நிறைய அதாவது நேர்மறையாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிந்திக்கிறீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அப்போ நீங்கள் என்ன வந்து சிந்திக்கணும்னு பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் நடக்கும். லாபத்தை கருத்தில் வச்சு நீங்கள் தொழிலை நடத்தாதீங்க. செய்யக்கூடிய தொழிலில் ஒரு கான்டெக்ஸ்ட் நோக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக வைங்க. நம்ம செய்யக்கூடிய செயலால் மற்றவருக்கு நன்மை தர்ற மாதிரி ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது யூனிவர்ஸ் தானாகவே அதில் வந்து பன்மடங்கு லாபத்தை வந்து தாராளமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். வேலையே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைச்சிரும். வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலையை தேடிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் நிறைய குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு தெளிவையும் கொடுப்பதற்காக குரு பார்வை உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா குரு பயிற்சி மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல தெளிவு, நல்ல முடிவு. இந்த தப்பு இந்த இடம் இந்த இடத்துல நம்ம இப்படி நடந்திருந்தால் இது செயல்பட்டிருக்கோம், செஞ்ச தப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி நடந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடியவர்கள் துலாம் ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளை வழிபடுவதும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடுவது, ஏன்னா சுக்கிரனுக்குரிய சிறப்பான தலம். அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜருடைய பூத உடல் இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து படிப்படியாக பெற்றுக்கொள்ளலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுதிகள் எப்படி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, இதை சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்லாம் ஒரு 30% நடந்தாலே உங்களுக்கு பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுதிலாம் நடக்குது, அந்த தசாபுதியை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி போகணும் என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.